ஹட்டன் நகரில் தங்க நெக்லஸை திருடி சென்ற சந்தேக நபர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஹட்டன் நீதவான் எஸ். ராம்மூர்த்தி முன்னிலையில் முற்படுத்தப்பட்ட போது அவரை நாளை வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. குறித்த நபர் திருடி சென்ற நகையின் பெறுமதி சுமார் 2,89,000 ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொகவந்தலாவை போலீஸ் நிலைய பிரிவிற்குட்பட்ட தோட்டம் ஒன்றில் வசிக்கும் 42 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையே கைது செய்யப்பட்ட நபர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவ தினத்தில் நகையை வாங்குவதாக கூறிய சந்தேக நபர் தனது மனைவி வங்கிக்கு சென்றுள்ளதாக நகைக்கடை ஊழியர்களிடம் தெரிவித்துள்ளார். நகையை பார்ப்பதாக கூறிய நபர் திடீரென அதனை எடுத்துக்கொண்டு ஓடியதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது குறித்த CCTV காணொலியும் வெளியாகியிருந்தது. ஹட்டன் தலைமை போலீஸ் அதிகாரிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் அவரது மனைவியின் வீட்டில் மறைந்திருந்தது உறுதி செய்யப்பட்டது. ஹட்டன் போலீஸ் தலைமையக குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் உள்ளிட்ட போலீஸ் அதிகாரிகள் தலைமையில் நடந்த தேடுதலில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபர் தங்க நெக்லசுடன் ஹட்டன் முதல் வட்டவளை வரை ரயில் பாதையோரமாக நடந்து சென்று பின்னர் நாவலப்பேட்டையில் உள்ள தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் அந்த நகையை ரூபாய் 1,69,000க்கு அடகு வைத்து பணம் பெற்றுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. பெறப்பட்ட பணத்தில் ஒரு பகுதியை கொழும்பில் கல்வி பயிலும் தனது மகனுக்கும் எஞ்சிய தொகையில் ஒரு பகுதியை கடனாளர்களுக்கும் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்படும் போது சந்தேக நபரிடம் இருந்து ரூபாய் 10,000 மட்டுமே மீட்கப்பட்டதாக ஹட்டன் போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது.